வணக்கம் மக்களே, நான் தாங்க உங்க Kallu Workout. என்ன தம்பி நெத்தியில ஒரே பட்டையா இருக்கு, பெரிய கடவுள் பக்தனா நீ அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா பதில் இல்லை. கடவுள் இருக்காரா இல்லையா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. மனிதனாக ஒருவர் பிறந்து விட்டால் கண்டிப்பாக இறப்புன்னு ஒண்ணு இருக்கு. இறந்து விட்டால் சாம்பல், எல்லாரும் இதுதான். சோ இதை நெத்தியில வைக்கும் போது ஒரு ஒரு வாட்டியும் என்ன ஃபீல் கொடுக்கும் அப்படின்னா, பொய், பொறாமை, மற்றவங்களை கெடுக்க கூடாது, எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட இருக்கணும் அப்படின்றது தான் இது உணர்த்துகின்றது. மக்களே, இது என்னோட தனிப்பட்ட கருத்து, தவறாக இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். தலைவா, இந்த வீடியோக்கான ஒரு ரீசன் இருக்கணும்ல. ரீசன் என்ன அப்படின்னா, திரும்பவும் ஒரு தம்பி கேட்டாரு, சார் நைட் நீங்க என்ன கைண்ட் ஆஃப் புரோட்டீன்லாம் எடுக்கிறீங்க, ஸ்லோ டைஜஷன் புரோட்டீன் எடுக்கிறீங்களா அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்ப என்ன நைட்டு என்ன சாப்பிட்றேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. மக்களே, இன்றைய நைட் உணவு மத்தியானம் செஞ்ச பிரியாணி, அது கூட ஒரு 4 முட்டை, இவ்வளவுதாங்க. இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, நல்ல உடற்பயிற்சி செஞ்சு உடம்ப வலிமையாக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை எப்ப வேணா நீங்க சாப்பிட்டுக்கலாம்ல. அதுக்காக தான் சொல்றேன், நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க, ஹெல்த்தியா சாப்பிடுங்க. இந்த மாதிரி கூட சாப்பிடலாங்க, இதுவும் ஹெல்த்தி தான்.